கோதுமை ரவை 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்தாச்சு. சவக்க வறுக்க வேண்டாம். 3 தடவை கழுவிக்கலாம். பாசிப்பருப்பை கழுவி வச்சுருக்கேன். கோதுமை ரவையையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. ரவையையும் பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிடலாம். 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ அரை ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். மிளகு 1 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். லைட்டாக மிளகை சூடுபடுத்தியாச்சு. மிளகை எடுத்து கோதுமை ரவையோடு சேர்த்திடலாம். 1 ஸ்பூன் ஜீரகத்தை வறுத்துடலாம். ஜீரகத்தையும் அதோட சேர்த்திடலாம். கொஞ்சம் இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இந்த நெய்யில் வறுத்துடலாம். ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ரவையோடு சேர்த்திடலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் குக்கரில் வேகட்டும். சட்னி அரைக்கிறதுக்கு புதினாவை லேசாக வதக்கிக்கலாம். புதினாவை வதக்கியாச்சு. சட்னிக்கு தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் போட்டுறேன். கொத்தமல்லி இலை கொஞ்சம் போடுறேன். வதக்கின புதினாவை போடுறேன். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போடுறேன். பச்சை மிளகாய் 1 போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி கெட்டியாக இருக்கணும்னா கொஞ்சம் தண்ணி குறைவாக ஆட் பண்ணால் போதும். தாளித்து இதில் கொட்டிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகாய் போட்டு தாளிச்சிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். சட்னியில் இதை சேர்த்திடலாம்.
கோதுமை ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கோதுமை ரவா பொங்கல் டேஸ்ட்டாக இருக்குது. சுகர் கண்ட்ரோலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி பொங்கலாக நம்ம பண்ணி சாப்பிட்லாம். உப்புமாவாக பண்ணலாம். அதே மாதிரி இது இன்னொரு ஆப்ஷன், நம்ம இந்த மாதிரி பொங்கலாகவும் பண்ணி சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.